ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூரியும் வந்து உருளைக்கிழங்கு வந்து பண்ணேன். உருளைக்கிழங்குக்கு கிழங்குக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேக வச்சு இந்த மாதிரி நைஸாக வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கி நம்ம பண்ணோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து தனியாக வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது பூரியும் உருளைக்கிழங்கும் வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரான ஒரு சுவையில் வந்து இருக்கும். ரொம்ப அருமையாக வந்து இருக்கும். கடைசியாக கடல மாவும் கரைச்சி விட்டா டேஸ்ட்டு வந்து ஹோட்டல் சுவை மாதிரி ரொம்ப அருமையாக வந்து இருக்கும். அது பூரி பொரிக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாகவும் வந்து பொரிக்கலாம், பெருசாகவும் வந்து பொரிக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பொரிப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆஃபீஸுக்கு நான் வந்து பூரி கிழங்கு இதுதான் வந்து கொடுத்து விட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் மதியம் வந்து இதுதான் வந்து சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா அதே மாதிரி எண்ணெய்கள் இருக்கும், பேப்பரில் நியூஸ் பேப்பரில் போட்டுட்டு அப்புறம் வந்து சாப்பிடுங்க. எண்ணெய்கள் வயிற்றுக்குள்ளே போயிடும்.